இந்த தவறை மட்டும் நீங்கள் யாரும் பண்ணிடாதீங்க. அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட் உடனடியாக பேன் பண்ணப்படும். அப்படி அவங்க வந்து பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னா திருப்பி நம்ம வந்து அதை ரெக்கவர் பண்ணவே முடியாது. அவ்வளோதான். நீங்கள் ஒரு நாள் கஷ்டப்பட்டு நீங்கள் ஒர்க் பண்ணது எல்லாமே போயிடும். திருப்பி அதை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ரீசெண்டாக நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார், இந்தமாரி ப்ராப்ளத்தில் வந்து மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி. அவர் பார்த்தீங்கன்னா காப்பிரைட்ஸ் இஷ்யூ வந்திருக்கு அவருக்கு Shutterstockலேருந்து. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட் இஷ்யூ எந்த இமேஜ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஐடியெலாம் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இது வந்து அவர் தான் செக் பண்ணி பார்க்கணும். மிஸ்டர் கலை, நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் வந்து அந்த இமேஜோட ஓனர் அப்படின்னா நீங்கள் வந்து திருப்பி Shutterstock வந்து நீங்கள் வந்து மெயில் அனுப்புங்க. இது வந்து என்னோட ஓன் இமேஜ் அப்படிங்கிறது நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டை வந்து எந்த ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் திருப்பி ரெக்கவர் பண்ணிடலாம். இல்லை இது வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஃப்ரீ வெப்சைட்லேருந்தோ இல்லை வேறு எங்கேயாவது இருந்து நீங்கள் சோசியல் மீடியாவிலேருந்து டவுன்லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து Shutterstockல அப்லோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த இஷ்யூ வந்து பெரிய பிரச்சனை தான். இதை வந்து நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வந்து திருப்பி அந்த அக்கௌண்ட்டை வந்து ரெக்கவர் பண்ணவே முடியாது, அவ்வளோதான் அது. ஏன்னா இந்த பிரச்சனை வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக தான் எல்லாத்துக்குமே இருக்குது. நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுற ஒரு இமேஜை வந்து இன்னொருத்தர் வந்து ஃபேக்காக எடுத்து போடும்போது நம்மளோட பெயின் எப்படி இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதேமாரி தான் வந்து நீங்கள் பண்ணியிருக்க மிஸ்டேக்கும் வந்து இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு வந்து எக்ஸ்கியூஸே பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு நீங்கள் வந்து தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒன்ஸ் தான் ரிப்ளை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிப்ளை கூட வராது, அவ்வளோதான். அது அதோட இழுத்து மூடிடுவாங்க. நீங்கள் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். நீங்கள் மறுபடியும் வந்து செக் பண்ணிவிட்டு ப்ராப்பராக இருங்க. இந்த மாரி தப்பை நீங்கள் வந்து ஃபியூச்சரில் மறுபடியும் பண்ணாதீங்க. உங்களால் எவ்வளோ முடியுதோ கஷ்டப்பட்டு அது மட்டுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரீயாக சோசியல் மீடியாவில் இருக்கிறது எந்த இமேஜுமே எடுக்காதீங்க. எல்லாமே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டாஸ் இருக்குது. நீங்கள் இன்னொருத்தர் இமேஜ் எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போ பாஸ் ஆயிடலாம். பட் அதுக்குண்டான கொஞ்சம் டைம் எடுத்து உங்களோட டேட்டாஸ் வந்து அனலைஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக வந்து அக்கௌண்ட் பேன் ஆகிடும். அதனால் இந்தமாரி தவிர நீங்கள் ஃபியூச்சரில் திருப்பி திருப்பி பண்ணிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்தமாரி உங்களுக்கும் இந்த பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் ஏதாவது அப்லோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இப்போவே கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. உடனடியாக அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்களே போய் இமேஜை டெலிட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இன்கேஸ் உங்களுக்கு இப்போ வந்து ஏதோ அஃபெக்ட் ஆகலைன்னு நினச்சிட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா ஃபியூச்சரில் கண்டிப்பாக அது அஃபெக்ட் ஆகும். ஏன்னா எப்போ வேணாலும் இந்த பிரச்சனை வந்து உங்கள் அக்கௌண்ட் பேன் பண்ணப்படலாம். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. இந்த மாரி ஏதாவது நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இனிமேல் பண்ணாதீங்க. உடனடியாக இந்த மாதிரி யாருக்காவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கிளியர் பண்ணிவிடுங்க. நம்மளோட Stock Photography பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்தமாரி ப்ராப்ளம் வந்து பண்ணக்கூடாதுன்னு தான் வந்து அவங்க இதிலேயே சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வந்து தேர்ட் பார்ட்டியோட இமேஜை வந்து நீங்கள் காப்பிரைட் பண்ணி வந்து அப்லோட் பண்ணி சேல் பண்ணக்கூடாது. இது வந்து எல்லா இதுலேயுமே இருக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படிச்சுட்டு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் உங்களுக்கும் வந்திருக்காது. தேர்ட் பார்ட்டி நீங்கள் வந்து சோசியல் மீடியாவிலேருந்து இன்டர்நெட் டவுன்லோட் பண்ணி கூகுள்லேருந்து எடுத்து போகிறது இந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. உங்களோட ஃபோட்டோஸாக இருந்தால் மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். அது தப்பாக இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, அந்த மாரி இருந்தாலும் வேறு ஒருத்தரோட ஃபோட்டோஸை வந்து அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் வந்து எந்த ஒரு ஃபைலுமே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணாதீங்க. அந்த மாரி இப்போ வந்து ஏஐ கண்டென்ட்லாம் போயிட்டுருக்கு இல்லையா, அது வந்து நல்லாவே சேல்ஸில் போய்கிட்டு இருக்குது. அதுவும் அந்த மாரி வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் இருக்குது. நீங்கள் தயவு செஞ்சு அதெல்லாம் ப்ராப்பராக படிச்சுட்டு அது உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். ஏன்னா சில இது வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு ரைட்ஸ் உண்டு, சில வெப்சைட்டுக்கு வந்து கிடையாது. அதனால் கிளியராக வந்து நீங்கள் பார்த்துட்டு பண்ணுங்கள். ஏன்னா ஒன்ஸ் வந்து நீங்கள் அதை அவங்க சொல்கிற டேர்ம்ஸை மீறி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட் இமீடியட்டாக பேன் பண்ணிவிடுவாங்க. திருப்பி வந்து நம்ம அந்த அக்கௌண்ட் ரெக்கவர் பண்ணவே முடியாது. இந்த மாரி நிறைய பேர்த்துக்கு ப்ராப்ளம் ஆயிருக்கு. அதனால் கிளியராக அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் படிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எந்த ப்ராசஸாக இருந்தாலும் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து நான் எதுக்காக பண்ணேன் அப்படின்னா இவருக்கான பிரச்சனை வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் வேறு யாருக்கும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வந்து இந்த வீடியோ பண்ணியிருக்கிறேன். தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாரி எதுவுமே தப்பு யாரும் இது ஃபியூச்சர்லையும் பண்ணிடாதீங்க. இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இமீடியட்டாக வந்து அதை ப்ராப்பராக என்னென்ன பண்ணணுங்கிறத பார்த்து டெலிட் பண்ணிவிடுங்க. நல்லா பண்ணுவோம். நம்மளோட ஓன் இமேஜை நம்ம கஷ்டப்பட்டு உருவாக்குவோம். கண்டிப்பாக அதுக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். வேறு ஒருத்தர் இமேஜை வந்து நீங்கள் எடுத்து அப்லோட் பண்ணுறது வந்து யாரும் பண்ண வேண்டாம். உங்களுக்கு என்ன முடியுதோ அதை மட்டும் ட்ரை பண்ணி பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கஷ்டப்படுறதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து போர் அடிக்கிற மாதிரி இல்லை அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா சாரி கைஸ், ஜஸ்ட் இது வந்து அவேர்னஸ்க்காக பண்ண மட்டும்தான். இந்த மாரி யாருக்கும் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்கு சொல்கிறதுக்காக மட்டுமே தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இது போல் வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.